வணக்கம். யானையை பார்த்ததும் ஒரு அடி பின்னால் வந்த துர்கா ஸ்டாலின் சட்டென அருகிலிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் கவனம் ஈர்த்த நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணமாக நேற்று முன்தினம் ஊட்டி சென்றார். அதன்படி ஊட்டி வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உற்சாகமான வரவேற்பு கொடுக்கப்பட்டது.
ஊட்டி
ஊட்டி தமிழகம் விருந்தினர் மாளிகையில் தங்கியிருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமுக்கு சென்றார்.
அங்கு
அங்கே ஆதிவாசி மக்கள் பாரம்பரிய இசைக்கருவிகளை இசைத்தபடி நடனமாடி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாம் வளாகத்தில் பாகன்கள் குடும்பத்தினருக்கு சுமார் ஐந்து கோடி செலவில் கட்டப்பட்ட நாற்பத்தி நான்கு வீடுகள் மற்றும் விளையாட்டு மைதானத்தை திறந்து வைத்தார்.
சுமார்
மேலும் அங்கு மரக்கன்றுகளும் நட்டு வைத்தார்.
அதன்
பிறகு லண்டானா உன்னிச்செடிகளின் குச்சிகளை கொண்டு வடிவமைக்கப்பட்ட யானைகளின் உருவங்களை பார்வையிட்டார். மேலும் தமிழக வனத்துறை சார்பில் வனச்சரகர்களின் பயன்பாட்டுக்காக ரூபாய் இரண்டு கோடியே தொண்ணூத்தி மூன்று லட்சம் மதிப்பிலான முப்பத்தி இரண்டு புதிய வாகனங்களை கொடியசைத்து தொடங்கி வைத்தார்.
முதல்
முதுமலையில் மொத்தம் ரூபாய் பன்னிரண்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் மதிப்பிலான திட்டங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
இதையடுத்து
அடுத்து வளர்ப்பு யானைகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கரும்புகள் கொடுத்து மகிழ்ந்தார். அப்போது அங்கு நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
அதாவது யானைகளுக்கு கரும்புகள் கொடுக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோடு அவரது மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களும் சென்றிருந்தார்.
அப்போது
அப்போது முதல் கரும்பை கொடுக்கும்போது துர்கா ஸ்டாலின் அவர்கள் சற்று தயக்கத்துடன் பயந்து வாழ் நின்று கொண்டிருந்தார்.
இதனை
கண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டென துர்கா ஸ்டாலின் அவர்கள் கையில் இருந்த கரும்பை வாங்கி யானைகளுக்கு மிகவும் தைரியமுடன் கொடுத்தார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து துர்கா ஸ்டாலின் அவர்களும் தைரியத்தோடு யானைகளுக்கு கரும்புகளை கொடுத்தார்.
இந்த
இந்த நிகழ்வு அங்கிருந்தே அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
பின்னர்
எலிஃபன்ட் விஸ்பரர்ஸ் என்ற ஆஸ்கர் விருது பெற்ற குறும்படத்தில் நடித்த பொம்மன் வெள்ளியை சந்தித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசினார். மேலும் அவர்களுக்கு பரிசு தொகுப்பும் வழங்கினார்.
அதை
தொடர்ந்து அங்கிருந்தே வனத்துறை அதிகாரிகளிடம் வளர்ப்பு யானைகள் பராமரிப்பு குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கேட்டறிந்தார்.
இந்த
நிகழ்வுகளின் போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது மனைவி துர்கா ஸ்டாலின், ஆ ராசா எம்பி மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
முன்னதாக
ஊட்டியிலிருந்து முதுமலைக்கு செல்லும் வழியில் மாவனல்லா பகுதியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சாலையோரம் திரண்டு நின்ற பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார்.
அதை
அதேபோல் முதுமலை சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு குழந்தைகள் பலர் பூங்கொத்துக்களை கொடுத்து வரவேற்றனர்.
நேற்று
முதுமலை நிகழ்ச்சிகளை முடித்துக்கொண்டு மாலை ஆறு முப்பது மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் ஊட்டிக்கு புறப்பட்டு வந்தார்.
ஐந்து நாள்
சுற்றுப்பயணமாக ஊட்டி சென்றுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை மறுநாள் மீண்டும் சென்னை திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தெப்ப
தெப்பக்காடு வளர்ப்பு யானைகள் முகாமுக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யானைகளுக்கு கரும்பு கொடுக்கும் போது துர்கா ஸ்டாலின் அவர்கள் சற்று பயத்தோடு நிற்பதை கவனித்தவுடன் சட்டென அந்த கரும்பை வாங்கி யானைகளுக்கு ஊட்டிவிட்டு தன்னுடைய மனைவியின் பயத்தை போக்கிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தன்னுடைய மனைவி யானை